வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது நம்மளோட தோட்டத்தில் இருக்க மரங்களை பற்றி. ஃபஸ்ட்டு இந்த மரங்கள் வந்து மொத மொத தரிசு நிலமாக இருந்து அதை சீமக்கருவெல்லாம் ஓரத்தை க்ளீன் பண்ணிட்டு ஆரம்பித்த மரங்கள். மகாக்கனி, வாகை, குமிழ் தேக்கு, மலைவேம்பு, ஒரு 10 10 மலைவேம்பு மட்டும் வச்சது. இதில் நல்ல வேகமாக வளர்ந்தது வந்து குமிழ் தேக்கு தான் நல்லா வேகமாக வளர்ந்துச்சு. வேணா ஆரம்பத்தில் நல்லா வளர்ச்சி வந்துச்சு. அதுக்கடுத்து 2 வருடம் கழிச்சு அப்படியே வளர்ச்சி குன்றிருச்சு. இந்த நிலம் தன்மை வந்து இந்த பகுதி வந்து வண்டல் கலந்த கரிசல் மண். வண்டல் கலந்த கரிசல் மண்ணில் நல்ல அருமையான வளர்ச்சி. இப்போ பார்க்குறது இன்றைக்கி எடுத்த ஃபோட்டோ, இன்றைக்கி எடுத்த வீடியோஸ். சுமார் ஒரு 3.5 வருஷம் 4 வருஷம் இருக்கும். நல்ல வளர்ச்சி. இதே இது வேற ஒரு பகுதியில் அந்த மண்ணையும் காமிச்சிட்றேன். இதில் எல்லாமே இதில் எந்த இடத்துல வந்து நல்லா வளைஞ்சிருக்குன்னா, பைப்பு பதிச்சு பைப்பு பதிச்சிருப்போம். பைப் பதிச்ச பிறகு அதில் மரம் போட்டிருப்போம். வெளியே தண்ணீர் வெளியே விடுற இடம், அந்த இடத்துல தண்ணீர் சொட்டு சொட்டாக விழுந்துட்டே இருக்கும். மோட்ரு எங்கே ஓட்டினாலும் அதை சுற்றி இருக்கிற ஒரு 2-3 கன்றுகள் மட்டும் நல்ல அருமையான வளர்ச்சி இருக்குது. காரணம் என்னென்னா, தண்ணீர் பட்டுக்கிட்டே இருக்கிற இடம் வந்து நல்லா அதிகமாக நல்ல வளர்ச்சி இருக்குது மகாக்கனி. அதுதான் மெயினான காரணம். இதில் குமிழ் தேக்கு வளர்ச்சி வந்து மந்தந்தேன். நாட்டு வாகை வந்து நல்ல, அதுவும் நல்லா சிறப்பாக வளர்ந்துருக்கு. நாட்டு வாகையில் ஒரு குறையும் சொல்ல முடியாது. இப்போ மழை பெஞ்சதில் திரும்ப எல்லாமே துளிர் விட்டு இது பக்க கிளையெல்லாம் வளர்ந்துருச்சு. 2 மாதம் முன்னாடி தான், 2-3 மாதம் முன்னாடி எல்லா பக்க கிளையிலும் வெட்டி விட்டு வந்தேன். இப்போ திரும்ப வளர்ந்துருக்கு. திரும்ப அநேகமாக ஒரு 15 நாள் கழித்து திரும்ப சுத்தப்படுத்துவாங்க. இது கவாத்து பண்ணுவாங்க. கவாத்து ஒன்றும் மேஜராக இருக்காது. இப்போ பார்த்துருக்கிறது 2.5 வருடமான மரங்கள். இப்போ இது வேற ஒரு பகுதி. இது சரளை, சரளை கலந்த பூமி. இது அதிகமான வளர்ச்சி இல்லை, இது சுமாரான வளர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். இதில் இடையில ஒரு வருஷம் வந்து பாதுகாப்பு, அதாவது தண்ணீரே பண்ணலை, தண்ணீரே விடலை, அதனால் வளர்ச்சி கம்மி. இது ஃபுல்லாக இப்போ பார்த்துருக்கிறது சரளை மண். சரளை மண்ணில் வளர்ச்சி ரொம்ப குறைவு. ஏன்னா தண்ணீர் தேங்கவே தேங்காது. எவ்வளோ ஒரு தண்ணி விட்டோம்னா 5 நாளில் தண்ணீர் வேகமாக காலியாயிரும், ஈரமே இருக்காது. அந்த பகுதியில் வந்து வளர்ச்சி ரொம்ப குறைவு. ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. மலைவேம்பு ஆவரேஜாக ஓகே தான். இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே இந்த போன வருஷம் வச்ச மரங்கள். இதில் குமிழ் தேக்கு தான் அதிகமாக இருக்கும். குமிழ் தேக்கும் தேக்கும் தான் அதிகமாக இருக்கும் இந்த கடைசி பகுதியில் வந்து.
போன வருடம் வச்ச மரங்களோட ஃபோட்டோவும் அனுப்பிச்சிடுறேன்.
உலகத்தில் இருக்க மரங்களை பற்றி லிஸ்ட்டில் எடுத்து பார்த்தோம்னா 2000 வருடம் 3000 வருடமெல்லாம் மரங்கள்லாம் வாழ்ந்திருக்கு. மனிதர்கள் தான் அப்பப்போ வந்துட்டு மறைந்து போகிறாங்க. மரங்கள்லாம் அவ்வளோ வயதான மரங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் நான் என்னோடய பண்ணையில் வந்து மரங்களை வைக்கிறதுக்கு அதிகமாக வந்து.